Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. டிசம்பர் இருபத்தி நாலு இன்று தந்தை பெரியாருடைய ஐம்பத்தி ஓராவது நினைவு நாள் அனுசரிக்கப்படுது. பெரியாரை போன்ற பெரும் தலைவர்களை நாம் மரியாதை செலுத்தும் வகையில் அவருடைய நினைவு நாளாகிய இன்று அவரை பற்றியும் அவருடைய சிந்தனைகளை பற்றியும் நாம் அறிந்து கொள்வோம். பெரியார் என அனைவராலும் அன்பாக அழைக்கப்படக்கூடிய ev ramasamy அவர்கள் செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈரோட்டில் பிறந்திருக்காரு. இவர் சமூக சீர்திருத்தத்திற்காகவும் பெண் குழந்தை பிறந்தது, ஆனால் அந்த குழந்தையும் ஐந்து மாதங்களிலே இறந்துவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் கலப்பு திருமணங்களை நடத்தி வைத்தார். அனைத்து சாதியினரிடம் சேர்ந்து சமமாக உணவு சாப்பிட்டாரு. இதனால் அவருக்கு அவர் தந்தைக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டு துறவு பூண்டு காசிக்கு சென்றார் தந்தை பெரியார். காசியில அவருக்கு நடந்த நிகழ்வுகளால் இறை மறுப்பாளராக தன்னையும் மாற்றிக்கொண்டார். ஆரம்ப காலத்துல காந்தி கொள்கைகள் ஈடுபட்டு கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தன்னை காங்கிரஸ் கட்சியில இணைச்சிக்கிட்டாரு. காந்தி தலைமையில் காங்கிரஸ் நடத்திய பல போராட்டங்கள்லையும் கலந்துக்கிட்டு சிறைக்கு சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை மாகாண காங்கிரஸ் கட்சி தலைவராக தந்தை பெரியார் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அரசு பணிகளிலும் கல்வியிலும் இடஒதுக்கீடு ஏற்பாடு வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை காங்கிரஸ் கட்சியினர் ஏற்க மறுத்ததால தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியை விட்டு விலகினாரு. கேரளாவில் வைக்கம் அப்படின்ற ஊர்ல கோவிலுக்குள்ள நுழையவும் கோவில் விதியில நடக்கவும் தலித் மக்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த தடையை எதிர்த்து நடந்த போராட்டத்துல தந்தை பெரியார் கலந்துக்கிட்டு சிறைக்கு சென்றார். அந்த போராட்டத்திற்கு பிறகு பெரியார் வைக்கம் வீரர்னும் அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சமூகத்துல இருக்கும் மூட பழக்க வழக்கங்களை அகற்ற வேண்டும்னு சுயமரியாதை இயக்கம் தொடங்கினாரு. அதே ஆண்டு குடியரசு நாளிதழையும் தொடங்கினாரு தந்தை பெரியார். இந்த நாளிதழின் மூலமா பெரியார் தன்னுடைய கொள்கைகளையும் சிந்தனைகளையும் பரப்புனாரு. இதற்கு மக்களிடம் பெரும் ஆதரவும் கிடைச்சது. மாநாடு கூட்டங்கள் நடத்தி மக்களுக்கு விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் மதராஸ் மாகாணத்தின் முதலமைச்சரானார். அவரின் ஆட்சி காலத்தில் இந்தி கட்டாய மொழியாக பள்ளிகளில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தி எதிர்ப்பு போராட்டமாக வெடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் நிதி கட்சியின் சார்பாக பெரியார் இந்தி மொழிக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதாம் ஆண்டு இந்தி எதிர்ப்பு போராட்டத்தினால சிறை வைக்கப்பட்டிருந்த பெரியார் அவர்கள் விடுதலையானதும் நிதி கட்சியின் தலைவர் பொறுப்பை ஏற்றார். பின்னர் நிதி கட்சின்ற பேரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு திராவிட கழகம்னு பேரை மாற்றினார் பெரியார். திராவிட கழகத்தின் கொள்கைகள் வெகு விரைவில் மக்களிடமும் சேர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதாம் ஆண்டு முதல் திராவிட கழகம் தங்களை மூடநம்பிக்கை எதிர்ப்பாளர்களாகவும் சமூக தீ சீர்திருத்தவாதிகளாகவும் சமூகத்தில் அடையாளப்படுத்தும் வகையில் செயல்பட்டனர். திராவிடர் கழகம் தலித்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் தீண்டாமையை மிக தீவிரமாக எதிர்ப்பதிலும் ஒழிப்பதிலும் முனைப்புடன் செயல்பட்டது. பெண்கள் உரிமை, பெண்கள் கல்வி, பெண்களின் விருப்ப திருமணம், கைம்பெண் திருமணம், ஆதரவற்றோர் மற்றும் கருணை இல்லங்கள் போன்ற செயல்பாடுகளிலும் ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதாம் ஆண்டு தனது வழிகாட்டியான தந்தை பெரியாரிடமிருந்து அண்ணாதுரை விலகி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற புதிய கட்சியையும் தொடங்கினார். இந்து மத கடவுள்கள் மூடநம்பிக்கைகளை மக்களிடையே வளர்ப்பதாக கூறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பிள்ளையார் உருவ பொம்மைகளை உடைத்தது மட்டுமல்லாமல் இந்துக்களின் கடவுளாக கருதப்பட்ட ராமரின் உருவப்படம் எரிப்பு போராட்டத்தையும் நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளராக கி வீரமணியை நியமித்தார். முழு நேரமும் கட்சி பொறுப்பை கவனிக்கும் விதத்தில் அவருக்கு பொறுப்பை தந்தார். அப்போதைய இந்திய கல்வி அமைச்சர் திரிகுணா சென் அவர்களால் தந்தை பெரியாருக்கு யுனெஸ்கோ விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி சென்னை தியாகராஜ நகரில் நடைபெற்ற கூட்டத்தில் சாதி முறையையும் இழிவு நிலையையும் ஒழித்து கட்ட திராவிடர்கள் அனைவரும் ஒருங்கிணைத்து பாடுபட வேண்டும்னு முழக்கமிட்டு தன்னுடைய கடைசி உரையை முடித்து கொண்டார். இதுதான் அவரின் கடைசி கூட்டமும் ஆகும். உலகின் மாபெரும் சுய சிந்தனையாளரும் அழியா வரலாற்றின் அறிஞருமான தந்தை பெரியார் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாம் ஆண்டு தனது தொண்ணூத்தி நாலாவது வயதில் காலமானார். தமிழ்நாடு அரசு தந்தை பெரியாரின் நினைவை போற்றும் வகையில் அவர் வாழ்ந்த ஈரோடு இல்லத்தை பெரியார் அண்ணா நினைவு இல்லமாக்கியுள்ளது.
ev ramasamy பகுத்தறிவு பகலவன், வைக்கம் வீரர் மற்றும் தந்தை பெரியார்னு பல பெயர்களில் அழைக்கப்படுறாரு. வசதியான முற்பட்ட சாதியாக கருதப்பட்ட நாயக்கர் என்ற சமூகத்தில் பிறந்து சாதி கொடுமை, தீண்டாமை, மூட நம்பிக்கை, வர்ணஸ்தர வர்ணஸ்ராம தர்மம் கடைபிடிக்கும் பார்ப்பனியம், பெண்களை தாழ்த்துவதாக கருதும் மனநிலை போன்றவற்றை எதிர்த்து மக்களுக்காக குரல் கொடுத்தார். மேலும் இதனுடன் பெரியாரின் சில சிந்தனைகளும் கூட. சிந்திப்பவன் மனிதன், சிந்திக்க மறுப்பவன் மதவாதி, சிந்திக்காதவன் மிருகம், சிந்திக்க பயப்படுகிறவன் கோழை. கடவுள் மறுப்பாளன் என்று என்னை குறிப்பிட வேண்டாம், அதனையும் தேடி அலைந்து அலுத்து களைத்து ஓய்ந்தவன் என்று வேண்டுமானால் என்னை குறிப்பிடுங்கள். ஏனெனில் நான் கடவுள் வேண்டாம் என்பதால் அது இருக்கக்கூடாது என்று கூறவில்லை. ஒரு காலத்து முறைகளே எல்லா காலத்துக்கும் என்றால் மனிதனுக்கு அறிவு வளர்ச்சி இல்லை என்பதுதான் பொருள். ஆயுதமும் காகிதமும் பூஜை செய்ய அல்ல, புரட்சி செய்ய. நான் கூறுவதை மறுப்பதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு, என்னை பேசாதே என்று கூற உரிமை இல்லை. தெரியாததை இல்லாததை நம்ப வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதால் மனிதன் அறிவு பெற முடியாமல் சிந்தனை சக்தியற்றவனாக ஆகிவிடுகிறான். இவை பெரியாரின் சிந்தனைகளவை. மேலும் இன்றும் திராவிடர்கள் தலை நிமிர்ந்து சமத்துவத்தோடும் பகுத்தறிவோடும் வாழ்கின்றார்கள் என்றால் அதில் தந்தை பெரியாரின் பணி மிக பெரியது. மாபெரும் சிந்தனையாளர் பெரியார் என்றால் அது மிகையாகாது. நன்றி.